எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு புத்தம் புது கதையை சொல்ல போறேன். இந்த கதை நீங்க எங்கேயும் கேட்டிருக்க மாட்டீங்க, எங்கேயும் பார்த்திருக்க மாட்டீங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதை, உங்களுக்காகவே சிறப்பா உருவாக்கப்பட்டது. கதையை சொல்லட்டுமா? ஒரு நாள் காட்டுக்குள்ள கிங்காங் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தது. கிங்காங்னா உங்களுக்கு தெரியும் தானே, பெரிய மனித குரங்கு. அது தூங்கிக்கிட்டு இருந்தது. தூங்கி முழிச்சு எந்திரிச்ச உடனே அதுக்கு குளிக்கணும்னு தோணுச்சு. அது குளிக்கிற இடத்து பக்கத்திலேயே தான் அருவி. அருவியில போய் குளிச்சுக்கிட்டே இருந்தது. அருவியில குளிச்சது பத்தாதுன்னு ஆத்துலையும் குளிப்போம்ட்டு ஆத்துல குதிச்சு நீந்த ஆரம்பிச்சது. அப்படி நீந்திக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆத்துக்குள்ள ஒரு சின்ன சிங்கக்குட்டி அது தண்ணியில தத்தளிச்சுட்டு இருந்தது. காங் அதை காப்பாத்துச்சு. காப்பாத்திட்டு இருக்கும்போதே ஒரு முதல்ல என்ன பண்ணுச்சு, அந்த சிங்கக்குட்டியை சாப்பிட்றதுக்காக வந்தது. காங் அந்த முதல்ல கூட பயங்கரமா சண்டை போட்டு அந்த முதலையை துரத்தி விட்டுருச்சு. சிங்கக்குட்டியை காப்பாத்துனதுக்கு அப்புறம் நம்ம கிங்காங் வந்து கேட்டுது, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுது. அப்போ இந்த சிங்கக்குட்டி சொல்லுச்சு, நான் ஆத்துல விளையாடிக்கிட்டு இருந்தேன், ஆத்து கரையோரம் தெரியாம தவறி தண்ணிக்குள்ள விழுந்துட்டேன், ஆத்து தண்ணி என்னை அடிச்சுட்டு வந்துருச்சு, இப்ப நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. சரி வா, நான் உன்னை கொண்டு போய் பத்திரமா வீட்டுல சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ரெண்டு பேரும் அவங்களுடைய பயணத்தை தொடங்குனாங்க. அப்படியே அவங்க போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, காட்டுக்குள்ள இருந்து ஒரு புல்வெளிக்கு வந்தாங்க. புல்வெளியில வந்தா நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய கழுகு அது என்ன பண்ணுச்சு, இந்த சிங்கக்குட்டி குட்டியா இருக்கா, அதை தூக்கிட்டு போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அது மேல தூக்குறதுக்காக வந்தது. கிங்காங் அந்த கழுகோட சண்டை போட்டு அதை விரட்டி அடிச்சிருச்சு. இனிமே திறந்த வெளியில போன ஆபத்து, வா நம்ம மலை வழியா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, மலைப்பாதை வழியா போனாங்க. மலைப்பாதை வழியா நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்க ஓநாய் கூட்டம் இருந்தது. அந்த ஓநாய் கூட்டம் என்ன பண்ணுச்சு, ரெண்டு பேரையும் சுத்திக்கிச்சு. இந்த சிங்கக்குட்டியையும் சாப்பிட்றலாம், கிங்காங்கையும் சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு கிங்காங் விடுமா, சண்டை போட்டு ஓநாய்களை பூரா மிரட்டி அடிச்சிருச்சு. என்னடா இது வழியில இப்படி ஆபத்து வருது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அங்கிருந்து அப்படியே நடந்து போயிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இப்படி நடந்து போயிட்டே இருந்தாங்களா. இந்த பயணம் அவங்க ரெண்டு பேரையும் நல்ல நண்பர்களாக்கி ரெண்டு பேரும் அப்புறம் என்ன பண்ணாங்க, அங்கிருந்து நடந்து போயிட்டே இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போனா அங்கே வந்து சதுப்பு நிலம் வழியா போக வேண்டியது இருந்தது. இந்த சதுப்பு நிலத்துக்குள்ள போனா சதுப்பு நிலத்துல இந்த கழுத புலிகள் இருக்கும். இந்த கழுத புலிகள் சதுப்பு நிலத்துல வர்ற எல்லா விலங்குகளையும் வேட்டையாடும். அது மாதிரி கிங்காங்கையும் இந்த குட்டி சிங்கத்தையும் திங்கிறதுக்காக சுத்திக்கிச்சிங்க. கிங்காங் என்ன பண்ணுச்சு, சண்டை போட்டு போராடி ஹைனாக்களை பூரா ஓட ஓட விரட்டிடுச்சு. விரட்டிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அப்புறம் கொஞ்சம் தூரம் போனாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனா அந்த காட்டுல ஒரே புகை மண்டலமா இருக்குது. புகை மண்டலம் நிறைஞ்ச காட்டுக்குள்ள ரெண்டு பேரும் நடந்து போனாங்க. நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த புகைக்குள்ள இருந்து ஒரு புகை மாதிரியான ஒரு கருப்பு விலங்கு அது கிங்காங் மேல பாஞ்சுது.
பாஞ்ச உடனே கிங்காங் என்ன பண்ணுச்சு, பயப்படவே இல்லை. தைரியமாக எதிர்த்து நின்று சண்டை போட்டு அந்த விலங்கை விரட்டிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும், இந்த காடு ரொம்ப ஆபத்தாக இருக்குது, கவனமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிங்காங் என்ன பண்ணுச்சு, சிங்கக்குட்டியை கையில் தூக்கிக்கிச்சு. நீ நடந்து வர வேண்டாம், நான் தூக்கிக்கிறேன், அதுதான் பாதுகாப்புன்னு சொல்லி கையில் தூக்கிக்கிட்டு ரெண்டு பேரும் நடந்து போனாங்க. ரொம்ப தூரம் நடந்து போனாங்க. மலையில் நடந்தாங்க, ஆற்றை கடந்தாங்க, சதுப்பு நிலத்தில் போனாங்க. இப்படியே கடந்து போய் கடைசியாக அந்த சிங்கக்குட்டியோட குகைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அங்கே குகையில் சிங்கத்தோட அம்மாவும் அந்த லயன் கிங்கும் சிங்கராஜாவும் அதனுடைய மனைவியும் இருந்தாங்க. அங்கே கொண்டு போய் கிங்காங் என்ன பண்ணுச்சு, குட்டி சிங்கத்தை பத்திரமா கொண்டு போய் சேர்த்துது. இந்தாங்க உங்கள் மகன் ஆற்றுல விழுந்துதான் நான் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தது. அதை பார்த்த உடனே ராணிக்கும் சிங்கராஜாவுக்கும் சந்தோஷமாயிடுச்சு. குட்டியை அப்படியே அன்போட வரவேற்றாங்க. அதுக்கப்புறம் கிங்காங்கும் லயன் கிங்கும் நல்ல நண்பர்களாயிட்டாங்க. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் ஒன்றாவே அந்த காட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இந்த கதையில் எப்படி கிங்காங் தைரியமாக காடு முழுக்க பயணித்து அந்த சிங்கக்குட்டிக்கு உதவிச்சோ, அதே மாதிரி நம்ம கிட்ட உதவி கேட்குறவங்களுக்கு நீங்களும் தைரியமாக எல்லா ஆபத்துகளையும் எதிர்கொண்டு உதவி செய்யணும். சரியா? இன்னொரு கதையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.